கோவை மாவட்டம் சங்கரா கல்லூரி மாணவர் ரூபன்ராஜ் 39 நிமிடங்கள் 41 வினாடிகளில் சுமார் 140 வகையான தேங்காய் சார்ந்த உணவுகள் தயாரித்து புதிய சாதனை படைத்துள்ளார். சங்கரா அறிவியல் மற்றும் வணிகவியல் கல்லூரியின் அதிநவீன சமையல் ஸ்டுடியோவில் இந்த சாதனை நிகழ்வு நடைபெற்றது. கேட்டரிங் சயின்ஸ் மற்றும் ஹோட்டல் மேலாண்மை பிரிவில் இறுதி ஆண்டு பயிலும் மாணவர் ரூபன்ராஜ் என்பவர் 39 நிமிடங்கள் 41 வினாடி நேரத்தில் 140 வகையான தேங்காய் உணவுப் பொருட்களை தயார் செய்து புதியதொரு உலக சாதனையை படைத்துள்ளார். முழு வசதியுடன் கூடிய சமையல் அறையில் நடைபெற்ற இந்நிகழ்வு காலை 10:45 மணிக்கு தொடங்கி 11:24 மணியளவில் நிறைவடைந்தது. தேங்காயை பயன்படுத்தி இனிப்பு வகைகள், குழம்பு, குளிர்பானங்கள் உள்ளிட்ட பல வகையான உணவுகளை உருவாக்கி ரூபன்ராஜ் அனைவரையும் வியக்க வைத்தார். இச்சாதனை நிகழ்வை இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டு மற்றும் ஏசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் புத்தகங்கள் பதிவு செய்து அங்கீகரித்தன. இந்நிகழ்வில் கல்லூரியின் முதல்வர் ராதிகா, துணை முதல்வர் எட்வர்ட், கேட்டரிங் துறையின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
39.42 செகண்ட்ஸில் 140 கோகனட் டிஷ்ஷஸை செஞ்சு டிஸ்பிளேவும் வச்சுருக்கேன். அதாவது பெவரேஜில் அப்புறம் ஸ்வீட்ஸ், பொரியல், சட்னி, ஸ்டீம்டு வெரைட்டிஸ், இந்த மாதிரி 140 உணவு தேங்காயை வச்சு உணவுப் பொருட்களை இன்னைக்கு செஞ்சு சாதனை செஞ்சுருக்கேன்.